சார் வணக்கம் சார்.
வணக்கம் தம்பி.
தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் திமுக கூட்டணி எப்படி சார் இருக்கு? நாடாளுமன்ற தேர்தலில் ரொம்ப
திமுக கூட்டணி இன்டாக்டா இருக்கு. கமலஹாசன் அதுல உள்ள போறாரு. நான் சொன்னேன், திமுக கூட்டணி இன்டாக்டா இருக்கும், சூப்பர் புளோஸா யாரையும் மு க ஸ்டாலின் சேர்க்க மாட்டாரு, அதுல இருக்கவங்களாம் அப்படியே தான் இருப்பேன்னு தான் நான் சொன்னோம். சகோதர சூப்பர் ஸ்டார் வெப்புலவின் சூப்பர் ஸ்டார் தம்பி சவுக்கு சங்கர் கூட மாறுபட்ட கருத்தை சொன்னாரு. ஒண்ணுமே அது இல்லையே தம்பி. ஏன் சொல்றோம்னா, நான் சவுக்கு சங்கர் வந்து சசிகலா மேட்டர்ல என்ன பாராட்டி இருக்கிறாரு, அன்புமணி ராமதாஸ் என்ன விமர்சனம் பண்ணும்போது சின்ன மாங்கா பெரிய மாங்கான்னு நமக்காக நின்றுருக்காரு. தம்பி மேல நமக்கு மரியாதை தான், அன்பு தான், பாசம். சூப்பர் ஸ்டார் தான் தம்பி. அவர் சொன்ன கருத்து எடுபடலை, தப்பா போச்சுங்கிறக்காக தான் தம்பியை சொல்றேன்னு தவிர, தம்பி ஒரு எதிர்கட்சி ரோல பெரிய அளவுல பண்ணிட்டு இருக்கிறாரு. எடப்பாடிக்கு தொடர்பா தம்பி சொல்லக்கூடிய கருத்து எதுவுமே எடுபடலை. அதுதான் தம்பி என்னமோ மாத்துவாரு. நாளைக்கு நம்ம கூட தான் தம்பி கைகோர்த்து மாற்ற வேண்டிய சூழ்நிலையும் 24க்கு மேல வரும். அதனால தம்பி மேல நமக்குள்ள பாசம் என்னைக்கும் அப்படியே இருக்கும். ஏன்னா யாருமே நம்மளோட சாதனையை மதிக்காத போது சசிகலா மேட்டர்ல சவுக்கு சங்கருங்கிற தம்பி தான் மதிச்சாருங்கிறத நம்ம அதை ஞாபகப்படுத்த கடமைப்பட்டிருக்கோம். பட் அவரோட கருத்துக்கள் எல்லாம் தப்பா போகுது. திமுக கூட்டணி இன்டாக்டா தான் இருக்கும். அக்குமுலேட்டிங் பவர், அமாசிங் வெல்த் தான் இன்னைக்கு பொலிட்டிக்ஸுங்கிறது சவுக்கு சங்கருக்கே தெரியாதது இல்லை, நல்லாவே தெரியும். அப்படி இருக்கும்போது வெற்றி பெற்றிருக்கக்கூடிய இடத்தை விட்டு அந்த கூட்டணியில இருந்து யார் விலகி வருவா? யாரும் விலகி வர மாட்டா. ஸ்டாலின் வந்து ஜோதி பாஸ் மாதிரி அந்த அலையன்ஸை இன்டாக்ட் தான் வச்சுக்கிட்டு இருப்பாப்ல. வெற்றி பெறும் வரை அந்த அணி தொடரும். கமல்ஹாசனுக்கு எதிர்போட்டு இல்லை, அவரும் அந்த அணிக்குள்ள பாருங்க. தக் லைஃப் படம் வந்து தமிழ் பட உலகத்திலே, என் தென்னிந்திய பட உலகத்திலே மிகப்பெரிய ஓப்பனிங் வரக்கூடிய ஒரு பெரிய படமா ரெட் ஜெயண்ட் உதயநிதி ஸ்டாலின், கமலஹாசன், ரகுமான், மணிரத்னம்னு வருது. கமலஹாசன் அவர் லைஃப்ல இப்படி ஒரு பெரிய ஓப்பனிங்கை பார்க்க போறதில்லை. தமிழ் திரையுலகத்திலே பெரிய ஓப்பனிங்கா பார்க்க போறாருன்னா அவருக்கு அரசியல் அந்தஸ்துக்கு ரெட் ஜெயண்ட் கொடுக்கக்கூடிய மதிப்பு, மணிரத்னம் பிளஸ் எல்லாமே சேர்ந்து எடுத்து வருதுன்னு சொன்னா அவரும் அந்த கூட்டணிக்குள்ள போறாரு. அந்த கூட்டணிக்குள்ள அரசியல் ரீதியா போறவருக்கு சினிமா ரீதியா அவருக்கு வேல்யூ இருக்கு. அந்த வேல்யூவும் தாண்டி என்ன வேல்யூ போகுதுங்கிறதெல்லாம் நீங்க பார்த்துருக்கீங்க. அதனால எல்லாமே பெனிஃபிட் வரும்போது, லாபங்கள் வரும்போது அந்த அணிக்குள்ளதான் இருப்பாங்க. யாரும் அந்த அணியை விட்டு விலக போறதில்லை. வெற்றி பெறதோட அந்த அணி தொடரும். இதை குறிச்சு வச்சுடுங்க. அதே மாதிரி பாய்ச்சல்ல போறதோட சீமான் பாஞ்சுக்கிட்டு தான் இருப்பார். சீமான் வந்து 3.8 மக்களவைத் தேர்தல் எடுத்திருக்கிறாரு. சட்டமன்ற தேர்தல் 6.8 எடுத்திருக்கிறாரு. 3.8 எடுத்த மக்களவைத் தேர்தல் இருந்து 5 வருஷத்துக்குள்ள அடுத்த தேர்தல் இப்போ வரப்போகுது. அதுல ஒரு 12% போயிட்டாருன்னா அடுத்த ஜம்புக்கு தான் அவர் போவார். அதனால சீமான கூட்டணின்னு எழுதுறதும் அபத்தம், அறியாமை, மூடத்தனம், முட்டாள்தனம், உள்நோக்கம் கொண்டது, அநாகரிகமானது. அவர் பாய்ச்சல்ல போறதவரை பாஞ்சிட்டு தான் இருப்பார். இது லாஜிக். வெற்றி பெறதவரை திமுக அணி பிரிய மாட்டாங்க. இதுவும் லாஜிக். மற்றபடி எடுக்கிறதெல்லாம் பொய், வதந்திகளை பரப்புறது, சில உள்நோக்கத்தோட எழுதுறாதான் அர்த்தம். இந்த ரெண்டு ஸ்டேட்மெண்ட் எடுத்துடுங்க. வெற்றி பெறதவரை திமுக அணி வெற்றி உடையாது. பாய்ச்சல்ல போறதவரை சீமான் பாய்ச்சல்ல போயிட்டு தான் இருப்பார்.
எடப்பாடி பழனிசாமிக்கு எவ்வளவு சதவீத வாக்கு கிடைக்குதுன்னு கிடைக்கும்?
என்னோட கணிப்பு 15% வாக்கு தமிழக அளவில் எடுப்பார். அந்த 15% ஒரு அதிகமா கொங்கு வேளாளர் பெல்ட்ல 20+ வந்துருவார்.
வன்னியர் பெல்ட்ல 15க்கு மேல 20ங்கிற லெவலுக்குள்ள இருப்பார். சிட்டி, தென்மண்டலம், டீப் சவுத்து, அப்பர் சவுத்து, டெல்டா எல்லாம் 15க்கு கீழே போயிடுவார். அந்த முக்குலத்தோர் வாழக்கூடிய 13 தொகுதிக்குள்ளேயும் கன்னியாகுமரி தொகுதியிலையும் வந்து அவர் டெபாசிட் இழக்கிறதுக்குள்ள வாய்ப்புகள் அவருக்கு வந்து பிரகாசமா இருக்குது. சிட்டிலையும் பெருசா இல்லை. அந்த நாம் தமிழர் வந்து நான் பெனிஃபிஷரி காஸ்ட்டை ஐடென்டிஃபை பண்ணிட்டாங்க. அது எஸ்எஸ்என் சர்வேலையும் தெரியுது. மீனவர்கள்லாம் அதிமுக இருந்து நாம் தமிழருக்கு போறாங்க, பறையர்கள் அதிமுக ஆட்கள் வந்து நாம் தமிழர் போறாங்க. வண்ணார், நாவிதர், வலையர், குயவர் போன்ற சபல்டன் காஸ்ட் எல்லாம் சி.வி. சண்முகமும் எடப்பாடியும் பண்ண துரோகத்தை எதிர்கொள்வதற்கு நாம் தமிழர் போறாங்கன்னு சொல்லும்போது அந்த நான் பெனிஃபிஷரி காஸ்ட் வந்து எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக போனாங்க. பெனிஃபிஷரி காஸ்ட்ல நம்பர் 1 கொங்கு வேளாளர், எடப்பாடி கொங்கு வேளாளர், செங்கோட்டையன் கொங்கு வேளாளர், தங்கமணி கொங்கு வேளாளர், வேலுமணி கொங்கு வேளாளர், MR Vijayabaskar Kongu Vellalar, Thambidurai Kongu Vellalar, Ponnaiyam Kongu Vellalar. ஏன் பொன்னையன்னு சொல்றேன்னா, ஐயா பொன்னையன் அவர்களே பெரியவர், முன்னாள் அமைச்சர், சும்மா தேவையில்லாம மோடிக்கு முஸ்லீம் ஓட்டு எதிர்ப்பு, மோடிக்கு முஸ்லீம் ஓட்டு எதிர்ப்புன்னா ஏயா உங்க கொங்கு வேளாளர் கவுண்டருக்கு மற்ற ஜாதி ஓட்டு எதிர்ப்பு இல்லையோ, எதிர்ப்பு இல்லையோ? எப்படி சிபி ராதாகிருஷ்ணன் 14ஓட 19 குறைஞ்ச ஓட்டு எடுத்தாரு? உங்க கொங்கு வேளாளர் கவுண்டருக்குள்ள எதிர்ப்பு ஓட்டுல தான் ஏன் எடுத்தாரு? அதை நாங்க சொல்லுவோம். சோ கொங்கு வேளாளர் மத்தியில ஆதரவு இருக்கு, மற்ற ஜாதிகள் மத்தியில எதிர்ப்பு இருக்கு. கொங்கு வேளாளர் கவுண்டர் பல்ட்டுல அங்க வந்து ஆட்கள் சொன்னல, பொன்னையன், தம்பித்துரை, இன்னும் இப்படி எக்கச்சக்கம் கற்பண்ணை எல்லாம் சேர்ந்து அங்க ஒரு நல்ல வாக்கு வலிமையை அது கொடுக்கும். அந்த சமுதாயம் வந்து அரசியல் அதிகாரத்துக்கு வந்து அந்த சமுதாயத்துக்கு லாபம்னு நினைப்பாங்க. ஸோ கொங்கு வேளாளர்கள் போடுவாங்க. மற்றவங்களுக்கு என்ன இருக்கு ரெட்டையில, அதுதான் சொல்றோம். அதே மாதிரி இங்க 1 இயர் 10.5 கொடுத்தவருங்கிறதும் CV Shanmugam, KP Munusamy, Anbazhagan, Veeramani, இன்னும் நிறைய வன்னியர்கள் அடுத்தபடியா இருக்கும். மற்ற இடங்கள்ல மோசமா இருக்கும். முக்குலத்தோர் பெல்ட்ல டெபாசிட் போயிடும். டீப் சவுத்துல நாடார் தேவேந்திரர் வாழக்கூடிய இடத்துலையும் டெபாசிட் போயிடும். ஒரு ஜாதிக்கு எதிராக இன்னொரு ஜாதி ஓட்டு போடுறதெல்லாம் எடப்பாடி வந்து மறந்துட வேண்டியதுதான். முக்குலத்தோருக்கு எதிராக நாடாரும் தேவேந்திர குல வேளாளரும் யாதவரும் போடுவாங்கன்னா அது மறந்துடுவாங்க, மறந்துட வேண்டியதுதான். யாதவர்கள் வந்து திமுக நோக்கி போயிட்டாங்க. இங்க ஒண்ணும் இல்லைன்னு கண்ணப்பன் பெரிய கற்பன் அமைச்சரவை பிரதிநிதித்துவத்துல யாதவர்கள் போயிட்டாங்க. நீங்க ஒரு ராஜ்யசபா கூட யாதவர்கள் கொடுக்கலன்னா எப்படி அவங்க உங்க கூட இருப்பாங்க? அப்படி ஒண்ணு அல்வா கொடுத்தா ஏமாறக்கூடிய லெவல். எனக்கு வாட்ஸ்அப், ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம்னு சமூக வலைத்தளங்கள் ஒவ்வொரு ஜாதியும் விழிப்புணர்ச்சி அடையும் போது வந்து எல்லா ஜாதிகளும் விழிப்புணர்வு அடைஞ்சிட்டாங்க. அப்ப ரெட்டலையில பலன் அடையக்கூடிய ஜாதிகள், பலன் கிடைக்காத ஜாதிகள், பலன் அடையக்கூடிய ஜாதிகள் வந்து கொங்கு வேளாளரும் வன்னியர்கள் தான். ஸோ மற்ற ஜாதிகள் எதிராக போகும்போது கொங்கு வேளாளருக்கு சுய ஜாதிங்கிறதுனால கொங்கு வேளாளர் பெல்ட்ல நல்ல ஏ கிரேடு ஓட்டும், வன்னியர் பெல்ட்ல பி கிரேடு ஓட்டும், மற்ற இடங்கள்ல சி கிரேடு ஓட்டும் தான் வரும். இதை சவுக்கு சங்கர் மறுப்பாருன்னா மறுக்கலாம், அதன் மாதேஷ் மறுப்பாருன்னா மறுக்கலாம், சுமன் ஸ்ரீராமன் மறுப்பாருன்னா மறுக்கலாம், ஷியாமண்ண மறுக்காருன்னா மறுக்கலாம், தமிழா பாண்டியன் மறுப்பாருன்னா மறுக்கலாம். ஏற்றுக்கொள்ளக்கூடியவங்க ஏற்றுக்கொள்ளலாம். இதுதான் நடக்கும்.
விஜய் அரசியல் மேலும் உறுதி செய்யப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்றாங்க. உங்களுடைய கருத்துக்களும் அதுல கவனிக்கப்படுது பரவாயில்ல. விஜய் அரசியல் என்று எப்படி பாக்குறீங்க?
வரட்டுங்க விஜய், வர்றதுக்கு முன்னாடி நம்ம என்னன்னு தான் நான் என்னோட கருத்து. அதுல எஸ்எஸ்என் சர்வே ஆரணி மக்களவை தொகுதியில, இந்த காஞ்சிபுரம் மக்களவை தொகுதியில விஜய்க்கு 3% ஓட்டு கிடைக்கும்னு சொல்லியிருக்கிறாரு. அந்த 3% ஓட்டு எங்க இருந்து வருதுன்னா 2 ஓட்டு அதிமுகல இருந்து வருது, ஒரு ஓட்டு நாம் தமிழர்ல இருந்து வருதுன்னு அவர் சொல்லியிருக்கிறாரு. ஸோ விஜய் அரசியலுக்கு வந்தா அதிமுக 2 ஓட்டும் நாம் தமிழர் 1 ஓட்டும் பாதிக்குங்கிறத ஆரணிய மையமா வச்சு சொல்லியிருக்கிறாரு. அது சாரி, காஞ்சிபுரத்தை மையமா வச்சு சொல்லியிருக்கிறாரு. ஆரணியில விஜய்க்கு 4.5% வாக்கு கிடைக்கும்னு சொல்லியிருக்கிறாரு. அதுல திமுக 1.5, நாம் தமிழர் 1.5, அதிமுக 1.5 3 வரும் இழக்கிறதாட்டு சொல்லியிருக்கிறாரு. என்னை பொறுத்தளவுல விஜய் வரும்போது என்ன சொல்றாருன்னு தான் பார்க்கணும். என்னன்னா விஜய் சொல்லியிருக்கிறாரு, அஜித் சொல்லல. சொல்லாத அஜித் கூட கமல்ஹாசன் மாதிரி வரலாம், சொல்லாத அஜித் கூட கமல்ஹாசன் மாதிரி 2026 வரலாமே. யார் தடுத்துற முடியும்? நீங்க தடுத்துற முடியுமா? நான் தடுத்துற முடியுமா? விஜய்க்காக பேசுறக்கூடியவங்க தடுத்துற முடியுமா? யாருமே தடுத்துற முடியாது. விஜய் வர்றதா சொல்றாரு, அதனால நம்ம அதை பற்றி பேசுறோம். ஓகே, பேசுவோம். பெருசா வியூஸ் ஒன்றும் விஜய்க்கு இல்லை என்றாலும் SSN survey காஞ்சிபுரத்துல 3% ஓட்டு, ஆரணில 4.5% ஓட்டுன்னு சொல்லும்போது இத்தகைய ஒரு வரவேற்பு கொங்கு மண்டலத்திலையும் மற்ற மாவட்டத்திலையும் இருக்காது. விஜய்க்கு வந்து கொஞ்சம் வெளிச்சம் இருக்கக்கூடிய இடம் வட தமிழகம் தான். இதுதான் விஜய் பற்றி என்னோட பார்வை. வரட்டும், பார்ப்போம்.
நன்றி சார்.
நன்றி.